எபேசியர் புத்தகம் யாரால எழுதப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, பவுல் எழுதின புஸ்தகம் தான் எபேசியர் புஸ்தகம். அவர் எங்கிருந்து இது எழுதினார் அப்படின்னா, ஒரு சிறைச்சாலையிலிருந்து எழுதினாரு. ரோமர்கள் வந்து அவரை சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவர் அங்கிருந்து எபேசு சபைக்கு எழுதின புஸ்தகம் தான் எபேசியர் புஸ்தகம். ஆனா பவுல் எழுதின மற்ற புத்தகங்களுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. ஏன் அப்படின்னா, மற்ற புத்தகங்கள்லாம் அந்தந்த சபையில எந்தெந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இதெல்லாம் நீங்க மாத்துங்க, இதுக்கு நான் என்ன சொல்யூஷன் கொடுக்கணும், தேவனோட கிருபை எப்படி இருக்கும் அப்படின்றது தான் மற்ற எல்லா சபைகளுக்கும் பவுல் எழுதியிருப்பாரு. ஆனா எபேசு சபைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சபை. ஏன்னா அதுல எல்லாமே ஜென்ரலான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுத்திருப்பாரு. நீங்க இதை தப்பு பண்ணிருக்கீங்க, நீங்க இந்த மாதிரி செஞ்சிருக்கீங்க அப்படின்ற எந்த ஒரு கண்டென்ட்டும் அதுல இருக்காது. ரொம்ப வந்து ஜென்ரலா கிறிஸ்துக்குள்ள எப்படி இருக்கணும், எந்த மாதிரி வந்து நம்ம வளரணும், நம்மளுடைய ஐக்கியங்கள்ல நம்ம எப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு காரியங்களும் தான் எபேசியர் புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. எபேசு பட்டணம் வந்து கிரீக்கு ரோமர்களுடைய கடவுள்களை தான் வணங்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப வைராகியமான மக்கள். ஆஹ் அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து எப்படி பவுல் வந்து அந்த ஊரை தேர்ந்தெடுத்து போனார் அப்படின்றத வந்து அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்துல அதோட ஹிஸ்டரி அழகா கொடுத்திருக்காங்க. நீங்க வேணா ஒரு வாட்டி போய் பா-, வாசிச்சு பாருங்க. சோ அந்த மாதிரி தான் வந்து எபேசு பட்டணத்துக்கு அவர் போவாரு. போய் பார்த்தா அந்த மக்கள் எல்லாம் வந்து விக்கிரகங்களை வணங்கிட்டு, ரோமர்கள் கிரீக்குடைய அந்த விக்கிரகங்களை எல்லாம் வணங்கிட்டு தான் எபேசு மக்கள்கள் இருந்தாங்க. அங்க பவுல் ரெண்டு வருஷம் ஊழியம் செஞ்சாரு. ரெண்டு வருஷம் ஊழியம் செஞ்சு நிறைய மக்களை வந்து ஏசப்பாக்கு நேரா திருப்பினாங்க. அந்த மக்கள்லாம் ஏசப்பா மேல வைராகியமா எழும்பினாங்க. இந்த, இந்த லெட்டர் வந்து எபேசு பட்டணத்துக்கு எப்ப எழுதப்பட்டது அப்படின்னா, அவரு சிறைச்சாலைக்கு போய் ரெண்டு வருஷம் கழிச்சுதான் இந்த லெட்டரை வந்து இந்த மக்களுக்கு அனுப்பிடுறாரு. சோ சிறைச்சாலையில யார் அவரை பிடிச்சிட்டு போனாங்கன்னா ரோமர் மக்களுக்கு. இவர் எல்லாரையும் கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பவுல் இதே தான் முன்னாடி செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல. சோ கிறிஸ்துவுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாரையும் வந்து பவுல் அடிச்சுட்டு இருந்தாரு. இப்போ பவுல் வந்து மத்தவங்க எல்லாரையும் வந்து ஆஹ், கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படின்றதுனால ரோமர்களுடைய அதிபதிகள் வந்து இப்போ பவுலை வந்து சிறைச்சாலையில அடைச்சிருவாங்க. அங்கிருந்து எழுதப்பட்டதுதான் இந்த இயேசுக்குடைய லெட்டர், அதான் எபேசியர் அதிகாரம். இந்த எபேசியர் அதிகாரத்தை வந்து ரெண்டா டிவைட் பண்ண முடியும். அதாவது ஃபர்ஸ்ட் அதிகாரத்துல இருந்து மூணு அதிகாரம் வரைக்கும் காஸ்பலை பத்தியும், மூ-, நாலாம் அதிகாரத்துல இருந்து ஆறாம் அதிகாரம் வரைக்கும் நாம எப்படிலாம் இருக்கணும், நம்முடைய வாழ்க்கையை எப்படி நம்ம பில்ட் பண்ணணும், கிறிஸ்துவுக்குள்ள எப்படி நம்மளை பில்ட் பண்ணணும் அப்படின்றதையும் அந்த அதிகாரத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் போர்ஷனை பாத்தீங்கன்னா காஸ்பல் அப்படின்றதுல வந்து ஏசப்பா வந்து நம்மளுக்காக எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாங்க, நம்மளை எப்படி வந்து அவர் தெரிந்தெடுத்தாரு, நம்மளை வந்து எப்படி அழைச்சிருக்காரு, நம்ம எப்படி மீட்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்றதான் வந்து இந்த முதல் மூணு அதிகாரத்திலையும் தெளிவா அவர் சொல்லியிருப்பாரு. அஞ்சாம் அதிகாரத்துல இருந்து ஆறாம் அதிகாரம் வரைக்கும் நம்ம ஃபேமிலிக்குள்ள எப்படி இருக்கணும், பிள்ளைகள் பெற்றோர்கள்கிட்டயும், பெற்றோர்கள் பிள்ளைகள் கிட்டையும், அப்புறம் நம்மளுடைய சர்ச் கிட்டையும் நம்ம எப்படி நடந்துக்கணும், என்னென்ன காரியங்களை வந்து நம்ம செய்யணும், ஒருத்தங்களுக்காக ஒருத்தவங்க என்னென்ன செய்யணும் அப்படின்றது எல்லாத்தையும் அவர் அழகா டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு.